வணக்கம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள அனைவருக்கும் பொதுவான ஒரு பதிவை தான் இப்ப பார்க்க போறோம். இது இந்த ப இந்த இந்த விஷயத்தை பத்தி பேசினாலே எல்லாருக்குமே அப்படியே ஒரு சந்தோஷமாயிரும், ஒரு பீதி கலந்த ஒரு பயமா இருக்கும், ஒரு பரவசமா இருக்கும். இல்லைன்னா யாருமே மறுக்க முடியாது. அது என்ன மாதிரி ஒரு டாபிக் அப்படின்னா சனி, சிம்பிள் சாட்டர்ன் அப்படிங்கிற அந்த எனர்ஜி பத்தி தான் திருப்பி ஒரு சின்ன விஷயங்களை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு பாக்குறேன். ஏன்னா வர்றவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் வீடியோஸ் நம்ம போட்டாலும் எவ்வளவு விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கிட்டாலுமே சனி தசை வருது, சனி புத்தி வருது, ஏழரை சனி வருது, அஷ்டம சனி வருது, அர்த்தாஷ்டம சனி வருது, கண்டச்சனி வருது, பாதச்சனி வருது, பொங்குச்சனி வருது அப்படின்னு என் சனி எந்த ரூபத்துல வந்தாலுமே சனி அப்படின்னாலே ஒரு ஆகாத ஒரு எனர்ஜியா மாறிடுச்சு. ஸோ எந்த ஒரு கிரகமும் ஆகக்கூடிய எனர்ஜியோ ஆகாத எனர்ஜிங்கிறது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு எனர்ஜி, நம்மளை சுத்தி இருக்கிற அத்தனையுமே ஆற்றல். அந்த ஆற்றல் நம்ம எந்த விதத்துல சாதகமா பயன்படுத்துறோம், அந்த ஆற்றலுக்குன்னு ஒரு பேசிக் குவாலிட்டி இருக்கும். அதை நம்ம எப்படி ஃபியூலா பயன்படுத்திக்கிறோம், அந்த ஃபியூல் வந்து ஆக்கத்துக்கு பயன்படுதா, அந்த நெருப்பு அக்னியா அக்னி வந்து ஆக்கத்துக்கு பயன்படுதா, அது நெருப்பா மாதிரி அழிக்கிறதுக்கு பயன்படுத்துறோமாங்கிறது அந்த ஆற்றலை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், எப்படி கன்சியூம் பண்றோங்கிறதுல தான் விஷயம். அப்படிலாம் பார்த்தா நான் சொல்லுவேன்ல, குரு தான் உண்மையான போககாரகன். நம்ம ராகு திட்டிட்டு இருப்போம், ஆனா உண்மையான போககாரகன் வந்து குரு. ராகு வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட். சித்தர்களையும் பார்க்கலாம், சைக்கோபாத்துகளையும் பார்க்கலாம், போதையில் அடிமையாரவங்களையும் பார்த்துக்கலாம், ஆதி யோகியும் பார்க்கலாம் ராகுல. ஆனா உண்மையான போககாரகன் யாரு அப்படின்னா காலபுருஷோட ஒரிஜினல் பன்னெண்டாம் பவனம் மீனத்துடைய அதிபதி குரு. அதனால அந்த இடத்துல போய் கேது கட் பண்றதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்கு. ஏ உற்று உற்று உற்றுன்னு சொல்லி புது அவதாரமாக மேஷத்துல மாறுவாங்க, ஒவ்வொரு சோலும் மாறும். ஸோ சனி அப்படின்ற அப்படிங்கிற அந்த கிரகத்தை பத்தி திருப்பி ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு க்ளூ கொடுக்குறேன். முதல்ல ஏழரை சனி, அஷ்டம சனின்னு சனியோட எந்த ஃபார்மை பார்த்தும் பயப்படாதீங்க. ஒரு அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்துல சனியோட பிளேஸ்மெண்ட் என்ன, சனி எந்த நட்சத்திரத்துல உட்காந்துட்டு இருக்கு, எந்தெந்த பாவங்களை ஆஸ்பெக்ட் பண்ணுது, சனியோட நட்சத்திரத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் இருக்கு, ஸோ இதெல்லாமே உங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகம் சொல்லும், அது உங்களோட அஸ்ட்ராலஜர் சொல்லுவார். ஆனா இந்த அவேர்னஸ் வந்து உங்களோட வாழ்க்கையை நீங்க டைவர்ட் பண்ணி ஆக்கப்பூர்வமா எடுத்து கடந்து போறதுக்கு உதவக்கூடிய ஒரு அவேர்னஸ் வீடியோவா உறுதியாகவே இருக்கும். சனி இல்லாமல் நம்ம கண்ணே திறக்க முடியாது. அதனால்தான் ஜீவகாரகனாக சனியை நம்ம பார்க்கிறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு கிரகமாக சனியை நம்ம பார்க்கிறோம். லைஃப் ஆயுள பார்க்கணும் அப்படின்னா சனியை தான் முதல்ல நம்ம பார்ப்போம். அந்த ஜீவனோட ஆக்டிவிட்டி கர்மா அப்படின்னா சனியை தான் பார்ப்பேன். ஏன் அப்படின்னா நான் கண்ணை திறந்தா ஒரு கர்மா, நான் கண்ணை திறந்து என்ன பார்க்கிறேன், நான் கண்ணை திறந்து என்ன யோசிக்கிறேன், என்ன பகிர போறேன், என்ன ஆக்டிவிட்டி பண்ண போறேன், அந்த ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் தானே கர்மா. அந்த கர்மா செய்யற கர்த்தா தானே நானு. அப்ப சனி இல்லைன்னா முதல்ல ஒரு சோல் வந்து ஒரு மனிதனோ ஒரு எந்த ஒரு உயிரும் கண்ணை திறக்க முடியாது, தன்னோட அன்றாட ஆக்டிவிட்டிஸா பண்ண முடியாது. அதனாலதான் ரொட்டீன் அப்படின்னு சொல்ற இடத்துல மகரம் வந்துடும், தொழில் அப்படின்னு சொல்ற இடத்துல மகரம் வந்துடும். நான் கண்ணு முழிக்கணும்னா மகரம் ஆக்டிவேட் ஆகணும், குழந்தை பெற்றுக்கணும்னா மகரம் ஆக்டிவேட் ஆகணும். ஏன்னா முட்டி மகரம்.
ஸோ ஒவ்வொரு நம்மளோட அன்றாட நடவடிக்கைகள் சனி இல்லைன்னா நம்ம நம்ம இல்லை, நம்ம அந்த உயிரே இல்லைன்னு அர்த்தம். Name, fame, power, authority, identity இதெல்லாமே மகரம் வேணும். ஸோ இது இல்லாமல் மனிதர்கள் இல்லை, எஸ்பெஷலி ஈவன் லயன் டைகர்ஸ்க்கு கூட டெரிட்டரி இருக்கு இல்லைங்களா, அந்த நேமும் ஃபேமும் இருக்கு இல்லைங்களா, ஐடென்டி மார்க் பண்ணிட்டு போறாங்க இல்லையா, எல்லாத்துக்குமே மகரம் தேவை. அடுத்தது நான் என்ன எஃபர்ட்ஸ் எல்லாம் போட்டாலுமே எல்லா ஜீவன்களுக்கும் ஒரு ஆசைகள் அபிலாஷைகள்னு இருக்கும். அந்த ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேற்றக்கூடிய பதினோராம் பாவத்துக்கும் கும்பத்துக்கும் சனிதான் அதிபதி. ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசைர்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ்க்கே அதிபதி சனி. ஏன் போய் சனி போய் நம்ம சனினாலே பயப்படக்கூடிய கிரகம், அப்புறம் எது போய் சனி போய் சர்ப்ளஸ் கெயின்ஸுக்கும் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசைர்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ்க்கும் அதிபதியா இருக்கு? நான் வீடு வாங்கணும் அப்படின்னா டிசைரு, நான் கலெக்டர் ஆகணும் அப்படின்னா ஆம்பிஷனு, நான் இந்த வருஷம் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்றணும், எனக்கு அவ்வளோ நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கை அமையணும் அப்படின்னா டிசைரு. அந்த ஆம்பிஷன்ஸ்க்கும் டிசைர்ஸ்க்கு அதிபதியே சனி. அந்த சனிபதி எப்படி, அந்த சனி அதிபதிங்கிறது எப்படி வந்து நமக்கு துரோகியாவோ ஒரு பாவியாவோ ஒரு குரூர கிரகமாவோ இருக்க முடியும்? தயவு செய்து இந்த லாஜிக் புரிச்சு புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு கிரகத்தையும் எந்த ஒரு ராசியையும் எந்த ஒரு நட்சத்திரையும் இழிவாகவோ ஆஹ் தீண்டத்தாததாகவோ பேசக்கூடாது. நான் ராகுவெல்லாம் எப்பவுமே நான் முதல்லலாம் சொல்லும் போதே அந்த என்னோட மாடுலேஷன்ல வேறையா இருக்கும். ஆனா அந்த ராகுவோட ஆற்றலை பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட மாஸ்டர்ஸ் அவ்வளோ பேர், வாசி மாஸ்டர்ல இருந்து அஸ்ட்ராலஜில ரெண்டு மூணு மாஸ்டர்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் சதயத்துக்குள்ளேயும் புஸ்தகத்துக்குள்ளேயும் வந்துடுறாங்க. அப்புறம் தான் ஓகே நம்ம எப்படிலாம் புரிய வச்சிருக்காங்க, பாவி பாவின்னு சொல்லி ராகுவையும் கேதுவையும் சனியும் போட்டு பாவிகள் பாவிகள் பாவிகள்னே படிக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி அவ்வளோ சங்கடப்பட்டேன். எதுவுமே புண்ணியம்னு சொல்ல முடியாது, எதுவுமே பாவம்னு சொல்ல முடியாது. சுக்கிரன் இல்லாம மரணம் நிகழாது. சனி பத்தி பேசிட்டு இருக்கோம். காலபுருஷோட ஒரிஜினல் மாரகாதிபதி ரிஷபமும் துலாமும் தான். சுக்கிரன் தான் அதிபதி. அந்த மாரகாதிபதி இல்லாம எப்படி ஒரு மாரகம் நடக்கும்? ஒரு ஜாதகருக்கு ஒரு கண்டம் ஏற்படும். சுபகிரகமான சுக்கிரன், சுக்கிராச்சாரியர் இருக்கலே ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஆசிரியர். ஆனா அவர் இல்லாம ஒரு மாரகமே நடக்காது. அப்ப நம்ம சுக்கிரனை நல்ல ஒரு சுபகிரகம் சுபகிரகம் சுக்கிரதசையா அப்படின்னு பாசிட்டிவா பேச சொல்ல, சுக்கிரதசையில பைத்தியம் முடிச்சவங்க தொண்ணூத்தொன்பது சதவீதம், போதையில் அடிமையானவங்க, மென்டல் பீஸை தொலைச்சவங்க, மைண்ட் பீஸை தொலைச்சவங்க தொண்ணூத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தொன்பது சதவீதம். எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஸ்மைலி மட்டும் இப்படி பண்ணி வச்சிரும். நீங்க சுக்கிரதசையை கிடக்கிற யாரை வேணாலும் பாருங்க, அவ்வளோ ஒரு மன உளைச்சலை கொடுத்துரும். குட்டி சுக்கிரன் கெடுக்குன்னே சொல்லுவாங்க, குடியை கெடுக்குன்னே சொல்லுவாங்க. ஏன்? மாரகாதிபதி தசை. ஸோ சனி நமக்கு எப்பவுமே தேவை. பேசின ஒரு கிரகத்தை பத்தி ஒரு நாள் ஃபுல்லா பேசுவேன், உங்க டைம் நான் அவ்வளோ எடுத்துக்க விரும்பல. சனி அவசியம். சனியை இப்ப நிந்திக்கிறதோ, எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு, எனக்கு சனி தசை வருது, சனி புத்தி வருதுன்னு பயப்படுறது தேவையில்லை. சனியோட தம்புருள் ஒரே ஒரு விஷயம்தான். நமக்கு ஒரு இப்போ நீங்க சில மெக்கானிக்ஸ், இந்த கட்டட வேலை செய்றவங்கலாம் பார்த்திருக்கீங்களா? டிரைவர்ஸ் எல்லாம் கவனிச்சிருக்கீங்களா? அதுக்காக ஸ்கூல் டீச்சர்ஸ் அப்படிலாம் போறது இல்லையான்னு கேட்காதீங்க. இவங்கெல்லாம் கூட எக்ஸ்கியூஸ் கேட்பாங்க, அவங்க எக்ஸ்கியூஸ் கேட்க மாட்டாங்க. அஞ்சே முக்காலுக்கு சட்டி மண் சட்டியும் இப்போ இதையும் தூக்குனாங்கன்னா, கொத்தையும் தூக்குனாங்கன்னா வேலையில் இருப்பாங்க அவங்க. மார்னிங் நாலு மணிக்கு ஒரு டிரைவர் வண்டி எடுக்கிறாருன்னா அவங்க எடுத்தே தீருவாங்க. ஒரு ஒர்க் ஷாப் இத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணணும்னு எடுத்து ஓப்பன் பண்ணியே தீருவாங்க. ஒரு மிஷின் இத்தனை மணிக்கு ஆன் பண்ணணும், ஆன் பண்ணியே தீருவோம். அதுதான் சனி. ஸோ அந்த செக்கு மாடு எப்படிங்க சலிக்காம ஆயுள் முழுக்க சுத்திக்கிட்டே இருக்கும். அதுதான் சனியோட தன்மை. நீங்க என்ன பண்ணாலுமே சரி, சனி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நினைக்கிறவங்க லைஃப்பை வந்து ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அந்த அந்த ரொட்டீனை வந்து மாற்றவே கூடாது. ஸ்கெடியூல், பிரின்சிபல்ஸ், டைம் இதெல்லாம் வரும்போது தனுஷ் வந்துடும். லைஃப்பை இது பண்ணி வச்சுக்கிறது, வட்ட அட்டவணைப்படுத்தி வாழ்றது. ஆனா அட்டவணையெல்லாம் கிடையாது. நான் காலையில எந்திரிச்சா இந்த நட்டு போல்ட்டு கழட்டுவேன், நான் இது சாயங்காலமான இதை ஆஃப் பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு ரொட்டீனுக்குள்ள வராங்க அப்படின்னா அங்க சனி வந்துடும். ஸோ கட்டாயமா ஒரு குறிப்பிட்ட ஒரு ரொட்டீனை தவறாம பண்ணுங்க. அதுல என்ன ஆதாயம் வருது வரலங்கிறதுல அப்புறம் அப்புறமா அந்த ஒரு ரொட்டீனை கொண்டு வந்துட்டீங்க, அதுல உங்களுக்கு நிறைய பொறுமை இருக்கு, நிறைய நிதானம் இருக்கு, நிறைய சகிப்புத்தன்மை இருக்கு அப்படின்னா சனியை போட கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம், பெயர், புகழ், அடையாளம், அங்கீகாரம், சம்பாத்தியம், fulfilment of desires and ambitions, இத்தனையும் சனியோட கண்ட்ரோல். நமக்கு வேணுமா வேண்டாமா? Love you all. Astro Brinda again from Coimbatore. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கோலைமெல்லாம் உங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Stay blessed.